ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது பதினெட்டாவது அத்தியாயத்தில் ஏழாவது ஸ்லோகம். நியதஸ்ய தூ சந்நியாசः கர்மணோ நோபபத்யதே மோகாத் தஸ்ய பரித்யாகः தாமசः பரிகீர்த்திதः. நியதஸ்ய தூ சந்நியாசः கர்மணோ நோபபத்யதே மோகாத் தஸ்ய பரித்யாகः தாமசः பரிகீர்த்திதः. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், தினப்படிக்கு சொல்கிறோம். அதாவது நியதஸ்ய கர்ம நியதஸ்ய கர்மணஹ தூ நித்தியமாக செய்யக்கூடிய கர்மங்கள், நித்திய கர்மங்களை செய்யும் இடத்து அதை கருதும் இடத்து சந்நியாசா சந்நியாசம் ந உபபத்தியதே, அதில் அதில் அது பொருந்தாது. ஏனெனில் சந்நியாசம் தினப்படி காரியத்தில் இல்லை, கடைசியாக செய்ய வேண்டியது. முதல்ல செய்ய வேண்டியது நம்ம சொன்னோம், ரெண்டு ஸ்லோகத்துக்கு முன்னாடி சொன்னோம், பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வான வானப்பிரஸ்தம், அப்புறம் சந்நியாச ஆசிரமம். அவதி அப்படி இருக்கும்பொழுது அந்த வரியில் இருக்கும்பொழுது அந்த வரிசையில் நித்திய கர்மத்தை கருதுமிடத்து சந்நியாசம் ந உபபத்தியதே பொருந்தாது. மோகாத் மதிமயக்கத்தால் தஸ்ய அதன் சந்நியாசம், அதாவது என்ன, அதன் பரித்தியாக தாமசா பரிகீர்த்திதா, அதாவது தாமசம் தாமச குணத்தில் சேர்ந்தது. என்ன பண்ணுறோம், பலனை எதிர்பார்க்குறோம், அதுக்கப்புறம் இப்படி தான் செய்யணும்னு நினைக்கிறோம், அப்புறம் என்னால் இவ்வளோதான் முடியும்னு சொல்கிறோம். அதில் என்ன பண்ணியிருக்கு, ஓரளவுக்கு ஒரு சட்டன் அமௌண்ட் ஆஃப் சுணக்கம் அதுவும் ஏற்படுறது, அதாவது சோம்பேறித்தனம் வருது. அப்புறம் வந்து என்னால் இவ்வளோதான் முடியும்னு சொல்கிறோம். அதை மாதிரி சொல்லும் பொழுது அப்போ என்ன ஆகும், அது பரிகீர்த்திதா எப்படி சொல்லப்படுகிறது, தாமசம் என்று சொல்லப்படுகிறது. ஏன்னா அதில் இந்த அளவுக்கு இந்த மாதிரி தன்னுடைய சுயநலத்தை தாண்டி இருக்குது. அதனால தான் யஜ்ஞம் தானம் தவம் இவை என்பது அதுவும் இந்த இதை போன்ற இன்ன பிற நற்கர்மங்களும் அப்படின்னு போன ஸ்லோகத்தில் சொன்னார் இல்லையா. அதாவது மாத்திரு பித்ரு சேவை, குருக்கு சேவை செய்வது, அப்புறம் ஆலயங்களை தோ சென்று என்ன பண்ணுது, சுத்தப்படுத்தி கொடுப்பது, அப்புறம் ஒரு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல என்ன பண்ணுற, வாலண்டியர் தன்னார்வர்களாக சென்று அங்கே வந்து நம்ம சர்வீஸ் பண்ணுறது, தொண்டு செய்யறது. அதுபோல் நற்கர்மங்களும் கூட என்ன இருக்கணும், அகங்கார மம மமகாரங்களை விட்டு பலனில் ஆசை இவற்றில் இல்லாமல் செய்யப்பட வேண்டும். அவ்வாறு செய்ய செய்தால் என்ன பண்ணும்? அது சிறப்பான க கர்மம் என்று கொள்ளப்படும். ஆனால் இவையே அகங்காரத்துடனும் மமகாரத்துடனும் செய்யப்பட்டால் அவை மோட்சத்துக்கு வழிவகுக்காமல் மீண்டும் பந்தத்துக்கே வழிவகுக்கும், மீண்டும் பந்தத்துக்கே வழிவகுக்கும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது எல்லாம் இருக்குல்ல, தினமே இப்போ போன ஸ்லோகத்தில் பெருமாள் ஒன்று சொன்னார், என்னது? தியக்த்வா பலானிஷ கர்த்தவியானீதி மே மாத்த, இதெல்லாம் நம்ம செய்யணும், இது ஒரு பெரிய கர்த்தவியம், நம்மளுக்கு செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதெல்லாம் என்ன நற்கர்மங்கள்? யஜ்ஞதான தபத்தை விடக்கூடாது. அது இல்லாமல் இன்னும் நல்ல கர்மங்கள்லாம் என்ன இருக்குது? மாத்திரு பித்ரு சேவை, அப்பா அம்மாவுக்கு சர்வீஸ் பண்ணணும், குருவுக்கு சர்வீஸ் பண்ணணும், அப்புறம் குரு இருக்கிற ஆசிரமத்தில் சென்று அங்கே சுத்தம் பண்ணிட்டு தரணும். குரு காட்டிலும் நம்ம என்ன பண்ணுறோம்? கோவிலுக்கு போகிறோம். கோவிலில் போகிறோம், நம்ம கிராமத்தில் இருக்கிற கோவில் ரொம்ப சுத்தம் குறைச்சலாக இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுறோம்? அந்த சுத்தமாக இருக்கிறது போக மாட்டேன்றது. அதனால என்ன பண்ணுறோம்? சுத்தமாக இருக்கிற அந்த கோவிலை நல்லா சுத்தம் பண்ணி தரோம். அப்புறம் பாத்திரம் பெருமாளுக்கு சில இதெல்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் தேய்ச்சி கொடுக்குறோம். அதுபோல் நற்கர்மங்களும் கூட நம்மளால் பலனில் ஆசை இல்லை, சுத்தமாக இல்லை சுத்தம் பண்ணி தரோம், அவ்வளோதான் நம்மளால் முடியும். இன்றைக்கி நம்மளுக்கு சுத்தம் பண்ணுறதுக்கு வாச தெம்பில் இருக்குது, சரீரத்தில் தெம்பு இருக்குது, அதை பண்ணித்தரோம் அப்படின்னு இருந்தால் அதுவே போதும் தான். அதில் எந்த விதமான பலனில் ஆசை இல் ஆசை இல்லாமலும் பலனில் ஆசை இல்லாமலும் அப்புறம் வந்து அகங்காரம் பற்றியா, நானாகதாலும் போய் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு டம்பம் அதை வந்து அதை பிடிச்சி என்ன பண்ணிக்கல, அதுக்காக ஒரு சிறப்பு சொல்லிக்காமையும் இருந்தால் அகங்காரம் அமகாரத்தை விட்டு பலனில் ஆசை இவற்றை இவற்றில் எல்லாம் விட்டு செயற்பட்டால் அது என்ன பண்ணும்? அதுவே மோட்சத்திற்கு வழிவகுக்கும். ஏன்னா நல்ல கர்மங்கள் அது நம்மளுக்கு தேவை அப்படின்னு. ஆனால் இவையே அகங்காரத்துடனும் மமகாரத்துடனும் செய்யப்பட்டால் அது மீண்டும் என்ன பண்ணும்? பந்தத்துக்கே வழிவகுக்கும், மோட்சத்திற்கு வழிவகுக்காது அப்படின்னு சொல்லி கொடுக்கிறார் இந்த ஸ்லோகத்தில். அதனால் அடுத்த இன்னும் அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் என்னெல்லாம் பெருமாள் சொல்கிறாருன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.